காய்ஸ், இந்த மலைக்குள்ளே தான் சிவன் கோயில் இருக்குது. அம்மா கன்னியம்மன் கோயில். இந்த கன்னியம்மனை பார்த்து திருப்பி சிவனோட தரிசனம் பார்க்க போகிறோம் காய்ஸ். பாருங்க காய்ஸ், இதான் பாதை. இந்த பாதையெல்லாம் போகிறோம். போங்க மாமா. சுத்தமாக பாதையே இல்லையே மாமா.
இருந்து இருந்து பார்க்கலாம்.
இதில் வந்து நைட்டில் போக முடியாது.
நைட்டில் போக முடியாது சாமி.
ம்
நைட்டில் வந்து யாரும் இங்கே போகிறதில்ல, போகவும் முடியாது.
ம் ம் காய்ஸ், இந்த காட்டுக்குள்ளே தான் அந்த சிவன் இருக்கார். அவரை நாங்கள் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு போகிறோம் காய்ஸ். இதில் வந்து நைட்டில் போக முடியாதுங்க காய்ஸ்.
நைட்டில் நைட்டு போக முடியாது. பூரா மரங்கள் பார்த்து பார்த்து
ஏன்னா ஃபாரஸ்ட்டு உள்ளே போகிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. மட்டும் இல்லை, அதுக்குள்ளே காட்டு மாடு இந்த மாதிரி வந்து வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
காட்டு மாடு, பாம்பு பாம்பு
பாம்பு நல்லா சுற்றி பாருங்கள். இந்த இடத்துல நாங்கள் மட்டும்தான் போவோம் காய்ஸ். இந்த இடத்துல யாருமே போக மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு போய் வீடியோ எடுக்கிறோம் காய்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். சொல்லுங்கம்மா நீங்கள்.
லேசாக அப்படி தண்ணி அப்படி இருக்கும். அதுக்கு பகலில் போக முடியாது.
பள்ளம் மேடுமா இருக்குது. மலையும்
பகலில் போக முடியாது.
நடங்க நடங்க. இன்னும் கொள்ள தூரம் போகணுமா? அத்தே
இல்லையா?
போங்க போங்க உள்ள போங்க. சரியான பாதை மாதிரி இருக்கு. ஆனால் இதில் ஒன்று ரெண்டு பேர் போகிறாங்க சாமி கும்பிட. பகலில் தான் போக முடியும். நைட்டில் தான் அந்த இடத்துல போக முடியுங்களா? சரியான மலைங்க. போயிட்டே இருக்கோம் காய்ஸ் நாங்களும். இதான் காய்ஸ் பாதை. இந்த மலைக்குள்ளே இந்த பாதைக்குள்ளே நீஞ்சி நாங்கள் போகணும். ஒரு சின்ன பாதை.
இருந்து சாமியை பார்க்கலாம்.
ம்
சாமியை பார்க்கறது எளிதான விஷயமாவா இருக்கு. பெருசாக நடந்து போகலாம். வட்டம் வட்டமா இன்னும் உள்ளே போகணும்.
ம் ஆ
உள்ளே போகணும். உள்ளே கடந்து அடர்ந்த காடு உள்ளே போகணும்.
ஆ பாருங்க, மலை தெரியுதுங்களா?
வந்துட்டேன்.
வாங்க.
போயிட்டே இருக்கும் காய்ஸ்.
உள்ளுக்கால இருக்கு, இந்து முள்ளு இருக்குது, பார்த்து மிதிச்சு போடாத வரணும்.
காய்ஸ் முள்ளுக்குள்ளே போகிறோம். இந்த முள்ளு தான் மோசமான முள், பார்த்துக்கு. இந்த முள்ளுக்குள்ளே தான் போகணும். இதெல்லாம் இந்த கொக்கி முள் மாதிரி.
காட்டுக்குள்ளி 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 கூட்டிகிட்டு போகிற சாமி.
காலை முத கீழே பார்த்து போங்க.
வாங்க. சாமானியமான விஷயமா கிடக்குவோம்.
பாருங்க, எல்லாம் பார்த்துக்குங்க.
எப்படி காட்டுக்குள்ள முழுக்குள்ள வச்சுட்டு போகிறோம் பாருங்க.
ம் இதுக்குள்ளே சாமி சிவன் இருக்காருன்னா
ம் யாரும் நைட்டில் இங்கே வர முடியாது. இப்படி இடத்துக்குள்ள நைட்டு வர முடியுமா?
ம் உள்ளே பாருங்க ஒன்று ஒன்று எவ்வளோ பெரிய முள்.
நைட்டு வந்து இந்த இண்டுகளை கடக்க முடியாது.
இந்த முள்ளுக்குள்ளே தான் நாங்கள் போகணும்.
பூரா முள், பூரா இண்டு இண்டு வேற.
இந்த முள் பாருங்க, இந்த முள் தான் தான் நாங்கள் நடந்து போகிறோம்.
இந்த முள்ளை அப்படியே பிடிச்சி அப்படியே உட்கார வச்சுக்கிறோம். நெருங்கி வந்துட்டோமா?
அந்த மலை மலைக்கிட்ட வந்திருக்கும் பாருங்க காய்ஸ். உங்களுக்கு அப்போமா கிட்டக்க இருக்குமா, ஒரு மலை கீழே இருக்கும். இதுக்கு அடிவாரத்தில் தான் சிவன் இருக்கார்.
உள்ள போயிடலாமா?
ம்
வாங்க வாங்க. இன்னும் முழுவதும் பார்த்து வரணும். சட்டை கிட்டே போட்டால் சட்டை எடுத்து குளிச்சு சாமி.
சட்டை கிழிஞ்சு
ஆமாம்
தான் போகணுங்களா?
ஆமாம்,
எப்பா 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 பள்ளம்
பார்த்து வா சாமி.
செருப்பு வந்து வச்சு காய்ஸ். இந்த இண்டுக்குள்ளே முள்ளுக்கு முடியாக இருக்குது. இந்த முடி முடிக்குள்ளே நாங்கள் போய் கோயில்கிட்ட போய் எடுக்கிறோம் காய்ஸ் வீடியோவை. என்னங்க மாமா?
கோயிலுக்கிட்டே போய் எடுத்துக்கிடுவோம்.
ஆமாம், முள் மேடு பள்ளம் பள்ளம் மேடு எதுனே தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா முள்ளை கிடக்கணும். ஆமாம், முள்ளு மேடு மூலமாக அதை கவனித்து போகிறோம். கீழே கீழே விழுந்துருமா, கேமரா ஆஃப் ஆகி போகிறோம்.
கேமரா போனால் போயிட்டு போய் நம்ம கையால் போயிருமில்ல.
நம்ம கையால் பார்த்தேன் போகணும்.
சரிங்க காய்ஸ், நாங்கள் போய் அங்கே போய் போடுறோம் காய்ஸ்.
ஆமாம்,
காய்ஸ் ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டோம். சாமி பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்க மலை உங்களுக்கு கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரெண்டாவது மலை கீழே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு மலை தாண்டிட்டோம். ரெண்டாவது மலை கீழே சிவபெருமான் இருக்கார். அப்புறம் வாங்க மாமா. மாமா நீங்கள் சொல்லுங்கள்.
பார்க்கலாமா? வந்துட்டு கிட்ட வந்துட்டேன். அங்கே அப்படி சுற்றி அடித்து மழை காட்டை அடித்து முடிச்சு உள்ளே விழுந்து வந்துட்டேன்.
ரைட்டு.
ஐயாவை பார்க்க நெருங்கி போகிறோம்.
ஆனால் அந்த இடத்துல காலை அந்த மலை மேலே ஏறும்போது காலை புரட்டி விட்டுச்சு பார்த்தீங்களா? கால் வேறு வலி தான் ஆகும்ல.
இதெல்லாம் வந்து நைட்டில் வந்தால் போக போக முடியுமா?
முடியாதம்மா, நைட்லாம் வரவே முடியாது.
நைட்டில் ஒரு புட்டு போக முடியாது.
ஆஹா வாங்க நடங்க போகலாம்.
இந்த இடத்துல காட்டுருமையை கிடக்கிறதா, பன்றியை கிடக்கிறதா, எதுவுமே கடந்து போக முடியாது.
எவ்வளோ கர ஏதாவது ஒன்று குறுக்க வந்துச்சுன்னு வச்சுக்க காய்ஸ், அவ்வளோதான்.
அடிச்சு போடுவோம். இது வரைக்கும் வரல. பகலில் தான் போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க.
ம் ஆ போடி அப்பா.
நைட்டில் எச்சொலிமே இங்கே கிடையாது. இது வந்து காடு பகுதி, மலைக்காடு பகுதி. பூரா இண்டு இங்கிட்டு பிடிச்சா இருக்கு, இங்கிட்டு பிடிச்சா இருக்கு.
அதான் கொக்கி மாதிரி பிடிக்குதுங்க மாமா அந்த முள்.
பூரா கொக்கி முள்ளுதான்.
இந்த இந்த முள் தான் காய்ஸ்.
இது பூரா கொக்கி முள், கொக்கி முள்
அப்படியே கொக்கி மாதிரி பிடிக்குது. அப்படியே பிடிச்சி பிடிச்சி இழுக்குது பார்த்துக்குங்க காய்ஸ்.
அப்படியே பிடிச்சி அப்படியே நிப்பாட்டி போடும்.
பாருங்க காய்ஸ், மழை வேறு வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் அந்த மழையோடு தான் போய்கிட்டு இருக்கோம் காய்ஸ். இந்த இருக்கு பாருங்க கோயில். இது விநாயகர் கோயில்.
அம்மீஸ்வரா அந்த சாமி அப்பாடா, ஏழு மலையை கடந்து கஷ்டப்பட்டு ஒரு வழியை கோயிலுக்கு வந்துட்டா.
அப்பா கடவுளே.
பகல் கிடப்ப அப்படி இருந்துச்சுன்னா நைட்டில் வந்தால் எப்படி கடந்து வர்றது? நம்ம பகல்லே இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றா.
ம் இது விநாயகர் கோயில்.
மகாமுனீஸ்வரா
செருப்பு இங்கேயே கழட்டி விட்ருவோமா சாமி?
நீங்களே காட்டிருங்க.
கைஸ்
இருப்பா இருந்து வச்சா அக்கறை புரியுது.
ஐயா
எல்லாமே லாக் ஆகும் நமக்கு.
செருப்பு தான் காய்ஸ் கோயில்.
இவ்வளோ முள்ளை கடந்து வந்தோம்னா எப்படி இருக்கு?
தான் கோயில் இப்போ காய்ஸ்
சரியான முள். அவர் சாமியை வச்சு நம்ம காளியம்மன் போயிட்டு வந்துடுவோம்.
பாருங்க காய்ஸ்.
ஆ அவர் நினச்சி நினச்ச மாதிரி ஆதிசிவனை கொண்டு வந்து நிறுத்திட்டாரு என் கண்ணு முன்னாலே அவர்.
ம்
இதை பற்றி
திருமலையாளும் தென்மலை சுராய போற்றி. ஓம் ஆதிசுராய போற்றி. ஓம் ஆதிசுராய போற்றி. ஓம் ஆதிசுராய போற்றி.
வாங்கிக்க சாமி.
ம்
ஓம் மாஸ்டர் மாஸ்டர் பாலர்களே போற்றி. மாஸ்டர் மாஸ்டர் பாலர்களே போற்றி. மாஸ்டர் மாஸ்டர் பாலர்களே போற்றி. ஓம் மாஸ்டர் பாலர்களே போற்றி. இது மாமன்னர் குலசேகர பாண்டிய காலத்தில்
குணசேகரம் பாண்டி காலத்தில் உள்ள ஒரு கோயில்.
மாமன்னர் குலசேகர பாண்டியன், முதலாம் குலத்து குலசேகர பாண்டியன்.
சரி சாமி.
இங்கே வந்து சிறுமலா ஒன்று கைலாயத்துக்கு ஒப்பிட்டு சித்தர்கள் வாழக்கூட மலை இது.
ஓ
பதினெட்டு சித்தர்கள், அறுபத்தி மூணு சிம்மர், ஒம்பது நவ சித்தர்கள்.
சரிங்க சாமி.
இங்கே இருக்கக்கூடிய எல்லா சூட்சமும் நிறைய இருந்திருக்கு, இருக்குது.
மாமன்னார் குலசேகர பாண்டியன் சிவாலயம் வழிபட்டிருக்கார். அதுக்கப்புறம் நாயக்கர் காலத்தில் இது சிவ வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கலந்துருக்கு.
ம் இருக்கு.
இது சிவ வைணவ வழிபாடும் தலம்.
சரிங்க சார்.
இந்த தலம் வந்து ராகு கேதுக்கு உகந்தமான தலம்.
ஓ.
ராகு கேது நிவர்த்தி ஸ்தலம்.
ம்.
இங்கே வந்து பரிகாரம் பண்ண வேண்டிய தேவையில்லை. இங்கே வந்து அம்பாளை வழிபட்டாலே அவங்களுக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம்.
ஹலோ.
என்ன அம்மா இருக்காங்க சாமிகளை?
அங்கே வந்து பாலநாகம்மா ஆதி வடிவுடையாள், அதுதான் வந்து
பாலநாகம்மா இருக்காங்க.
ஓ.
மீனாட்சியுடைய மறு அவதாரம்.
ஆ
ம்.
அவ முக்கன் உடையவள். மீனாட்சி வந்து திக்விஜயம் பண்ணையில் இந்த இடத்துல வந்து திக்விஜயம் பண்ணியிருக்கா. போர்க்கண்டு வெற்றி அடைஞ்ச இடம்.
ம்.
இங்கே நீங்கள் இங்கே இருக்க எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா மூலிகை நிறைஞ்சிருக்கும்.
ம். ஆமாம், பார்த்து வந்தோம்.
சித்தர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. சதுரகிரி இங்கே நம்ம சிறுமலை அடி வரோம். சிறுமலைன்றது ரொம்ப சக்தி வாய்ந்த மலை. பெரும்பாலும் மக்கள் வந்து மலையை போகிறாங்க, பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. ஆனால் அமைதியான முறையில் நம்ம தியானம் பண்ணாலோ இல்லை அமைதியான முறையில் வந்து வனதெய்வங்களை வழிபட்டாலோ நம்மளுடைய கர்ம வினை நீங்கி அது போக வந்து நம்மளுடைய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலும் கிடைக்கும்.
ம். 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 ம்.
மக்களுடைய வேண்டுதலும் பல்வேறு வேண்டுதல் நடந்திருக்கு.
நடந்திருக்கு. சரிங்க சாமி.
ம்.
திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து வழிபட்டு போனால் திருமணம் ஆகியிருக்கு.
ஆயிருக்கு.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வழிபட்டு போனால் இங்கே உத்தரவு நம்ம நாகம்மா பாலநாகம்மா உத்தரவு கொடுத்துச்சுன்னா இங்கே தொட்டி கட்டி போனால் கண்டிப்பான முறையில் உத்தரவு கெவிலி மூலியமாக உத்தரவு கொடுத்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் குழந்தை பாக்கியம் நிச்சயம்
ம். ம்.
விருத்தியாகும், கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கு.
ம்.
அதுபோக என்னன்னு கேட்டிங்கன்னா
ம்.
உத்தரவு கொடுக்காம எந்த ஒரு விஷயங்களும் நம்ம இங்கே வந்து செய்யறதில்ல,
செய்யப்படாது, செய்யப்படாது,
செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதில்ல, இல்லை செய்ய மாட்டோம்.
செய்யப்படாது, செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டீங்க.
ஏன்னா எங்கள் முன்னோர்கள் வந்து அப்படி செஞ்சுருக்கிறாங்க.
சரிங்க சார்.
ஒரு வாக்கு தத்துவங்கள் இருக்குது நமக்கு.
அதுபோல் நம்ம வந்து அதை அவங்கள அவங்க சொன்னதை நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
ம். சரி.
மீனாட்சி உங்களுக்கு தேவஸ்தானத்துக்கு சொந்தமான மலை மேலே இருக்குது,
ம்.
மேலே.
ம்.
மேலே இருக்குது.
சரிங்க.
அது அடிவாரத்தில் நம்ம வந்து எங்கள் முன்னோர்கள் வழிபட்ட கோயில். இதை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி ஆதி கொற்றவை அறக்கட்டளைன்னு பதிஞ்சு கோயில் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கோம். இது ஆடி மாதத்தில் திருவிழா நடக்கும்.
சரிங்க சார். ஆறு மாதம் திருவிழா நடக்குது.
ஆடி மாதம் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி இந்த காலத்தில் திருவிழா நடக்கும்.
ஆடி மாதம். சரிங்க சார்.
இங்கே வந்து பிரதானமாக தெய்வம் வந்து அக்னி கருப்புசாமி இருக்கிறாரு. கன்னிமூலையில் வந்து சந்தான கணபதி இருக்கார். அதே மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து மலையில் இருக்கனால அவருடைய மறுரூபமாக ஜடாமுனீஸ்வரர், லிங்க ரூபமாக ஆதீஸ்வரராக
அது
ம்.
ஜடாமுனீஸ்வரர் இருக்கார்.
இருக்கார்.
ம்.
அப்படியே லட்சுமி வராகி இருக்காங்க, நாககனி இருக்காங்க, உக்கரகாளி இருக்காங்க, பூச்சிமலையாண்டி இருக்காங்க.
ம்.
அப்படியே ராகு கேது நிவர்த்தி பூஜை பண்ணுறதுக்காண்டி உள்ளே இருக்கிறத வந்து மக்கள் வசதிக்காண்டி நம்ம வந்து வெளியே கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
ம்.
அது ராகு கேது.
ம். இது ராகு கேது.
ம்.
ஆமாம் ஆமாம்
ம். இருக்கு.
ஆமாம்.
சரி
இப்போ நம்ம அக்னி கற்பனுடைய சிறப்பு என்ன சார்?
கைஸ், தொடர நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம் கைஸ்.
அவருடைய ம்.